குறட்டை வராமல் இருக்க என்ன வழி அப்படின்னு பார்க்கலாம். ரூமில் தூங்குற ஒருத்தருக்கு குறட்டை இருந்தால் அந்த ரூமில் படுக்கிற எல்லாருக்குமே ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் வரும். குறட்டை ஆங்கிலேயத்தில் ஸ்னோரிங் அப்படின்னு தான் சொல்கிறது. இது யாருக்கு எல்லாம் வரும் அப்படின்னு பார்க்கலாம். தாராளமாக ஆல்கஹால் சாப்பிட்றவருக்கு, ரொம்ப அதிகமாக வேலையெல்லாம் பார்த்து ரொம்ப டயர்டாக தூங்குறவருக்கு, இனி அந்த மாதிரி கரெக்டான அளவுக்கு இருக்கிற தலையாணி பில்லோ யூஸ் செய்யாமல் இருக்கிறவருக்கும் இந்த மாதிரி குறட்டை வரும். இனி மெயினான ஒரு ரீசன் இருக்குது, அது கூட பாருங்க. நார்மலாக நம்ம மூக்கு மூலமாக தான் சுவாசம் விடும். அது வாயு மூலமாக விடும்போது என்ன ஆகும் கேட்டால், அங்கே இருக்கிற சாஃப்ட் பேலட் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே போய் தட்டி அங்கே வைப்ரேட் ஆகிற சவுண்டு தான் நார்மலாக நம்ம கேட்குறது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? மூக்கு மூலமாக நம்ம சுவாசம் எடுக்கணும், விடணும். அப்போ தான் அந்த சவுண்டு க்ளோஸ் ஆகும். இதுக்கு நமக்கு வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு ரெமடின்னு சொல்கிறது, நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸு சுடு பண்ண பாலில் ஒரு ஸ்பூனு மஞ்சள் தூள் கூட போட்டு குடிக்கிறது இந்த மாதிரி ஸ்னோரிங் இல்லை குறட்டை விடுறது நமக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். இனி ஒன்று, நம்ம நீராவி பிடிக்கிறதும் ரொம்ப நல்லது. அது கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து அதில் இருக்கிற ஆவி, நீராவி நம்ம ஃபேஸில் எல்லாம் விழுறதும் ரொம்ப ஹெல்ப் ஆகும். இதுவும் வந்துட்டு அங்கே இருக்கிற சாஃப்ட் பேலட்டில் இருக்கிற ஸ்வெல்லிங்கு ரெடியூஸ் ஆக்குறதுக்கு ஹெல்ப் ஆகும். இந்த குறட்டை சவுண்டு அவாய்ட் செய்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் ஆகும். இனி அந்த மாதிரி நம்ம கரெக்டான அளவுக்கு இருக்கிற பில்லோ யூஸ் செய்யணும். ஏன்னா தலையாணி ஹைத்து வந்துட்டு ரொம்ப அதிகமாக ஆகக்கூடாது, ரொம்ப சிறுசும் ஆகக்கூடாது. கரெக்டான அளவுக்கு இருக்கிற பில்லோ யூஸ் செஞ்சாலும் நமக்கு வந்து இந்த குறட்டை விடுற சவுண்டு அவாய்ட் செய்யலாம். இனி வந்து இப்போ மார்க்கெட்டில் எல்லாம் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராப் வாங்குறதுக்கு கிடைக்கும். இது போட்டால் என்ன ஆகும், நமக்கு வா எப்போவுமே க்ளோஸ் செய்து வைக்கலாம். அப்போவும் வாயில இருந்து நம்ம சுவாசம் எடுக்க மாட்டோம். இப்படியும் நமக்கு வந்துட்டு இந்த ஸ்னோரிங் சவுண்டு, இந்த குறட்டை சவுண்டு அவாய்ட் செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.